ஏதோ ஒரு சில சாதனைகளை செய்தவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கிறது. விருது என்பது அவற்றை பெறுபவர் மேலும் மேலும் அவர்களுக்கு ஊக்கத்தை கொடுப்பதாகவும், மேலும் அதை பார்ப்பவர்கள் அவற்றை பார்ப்பவர்கள் நாமும் அந்த நிலை நிலையினை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு. இவர் நினைத்திருந்தால் அந்த நாட்டிலேயே தன்னுடைய பணியினை நிறைவு செய்து அங்கேயே இருந்திருக்கலாம். இங்கு இந்த இடத்தில் இவருக்கு இப்படி ஒரு பாராட்டு விழா நடத்துவது எதற்காக என்றால், இங்கிருக்கின்ற மக்கள் கல்வியினுடைய சிறப்பை உணர வேண்டும். கல்வி என்பது ஒருவருக்கு நாம் கொடுத்து விட்டோம் என்றால் அந்த முழு சமுதாயமும் வளர்ச்சி பெறுவதற்கு அவரால் தன்னுடைய பணியினை அவர் செய்வார் என்பதை இங்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. ஜப்பானில் ஒரு சிறிய ஒரு ஹைக்கூ சிறு குழந்தைகளுக்கு தெரிவிப்பார்கள். ஏன் ஒரு போட்டியாளர் ஒரு போட்டிக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு போட்டியாளர் ஒரு போட்டிக்கு செல்வதற்கு முன்னால் இந்த போட்டியினை என்னை தவிர வேறு யார் வெல்ல முடியும் என்ற நோக்கோடு செல்வார். அதே அந்த போட்டியை முடிந்து அவர் வெற்றி பெற்ற பிறகு அவர் மற்றவர்களுக்கு வழி நடத்துவார். என்னவென்று என்றால், அங்கு போட்டியில் பங்கு பெற இருப்பவர்களை பார்த்து, நானே வெற்றி பெற்று விட்டேன், ஏன் உன்னால் முடியாது? நான் படித்து விட்டேன், நான் படித்தோடு மட்டுமல்ல, என்னுடைய சமுதாயத்தை இங்கு படிக்க வைக்க வேண்டும், இந்த உயர்நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு ஏறக்குறைய ஐயா அவர்கள் சொன்னார்கள், இருபது லட்சம் ரூபாய் தற்போது படிக்க முடியாமல் இருக்கின்ற பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்ற மாணவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார். உண்மையிலேயே அவருடைய பணி மிகவும் சீரிய மகத்துவமான பணி. ஒரு நபர் கல்வி கற்றார் என்றால் அந்த சமுதாயம் முழுக்க வளர்ச்சி அடையும் என்பதற்கு இது ஒரு சான்று. கற்றவர்கள் என்றுமே சோழை போனதில்லை. கற்றவருக்கு எங்கு சென்றாலும் சிறப்பு.